ஹலோ வணக்கம் நண்பா. இன்னைக்கு என்னோட பார்வையில் இந்த வீடை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு கேரளாவில் கட்டியிருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயிலும் நான் கொடுக்குறேன். இது 5 லட்ச ரூபாய்க்கு முடியுமா முடியாதாங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். கிராமப்புறங்களில் கனவோடு கட்டக்கூடிய வீடுகளுக்கு என்ன ஒரு அழகு. அதுலேயும் நம்ம முக்கியமாக சொல்லணும்னா கேரளாவில் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வீடுகள் தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் 5 லட்ச ரூபாயில் வேலை முடிஞ்ச ஒரு அழகான ஒரு சின்ன வீடை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கிராமப்புறங்களில் காணக்கூடிய ஒரு சைக்கிள், அது தொடர்ந்து ஒரு நல்ல அழகான ஒரு பூந்தோட்டம், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அழகான ஒரு குட்டி சொர்க்கமான ஒரு வீடு. 416 Sqft உண்டு இந்த வீட்டுக்கு. ரொம்ப வசதி இல்லாதவங்களுக்கும் வசதி குறைஞ்சவங்களுக்கும் நடுத்தரத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த ஒரு பட்ஜெட் வீடு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் தான். 70 சென்டிமீட்டர் வீதியில் டைல் விரித்து அழகாக வச்சுருக்கக்கூடிய அழகான ஒரு வராண்டா தான் இது. வீட்டுக்கு முன்னால் 2 ஜன்னலும் ஒரு கதவும் போட்டிருக்கிறாங்க. 2 ஜன்னலில் ஒரு ஜன்னல் வரவேற்பறையில இருந்தும் இன்னொரு ஜன்னல் வந்து கிச்சனில் இருந்தும் போட்டிருக்காங்க. மெயின் டோரை திறந்து நம்ம உள்ளே போனோம்னா கடவுள்களோட படங்கள் வச்சுருக்காங்க. அவங்க நம்மளை வரவேற்கிற மாரி இது பண்ணியிருக்காங்க, செட் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான விண்டோ கட்டன் போட்டு அலங்கரித்து வச்சுருக்கக்கூடிய இந்த room dining plus living room தான். 100 Sqft உள்ள இந்த ரூமில் டிவி வைக்கிறதுக்கும் வெளியிலேருந்து வரக்கூடியவங்க உட்காரதுக்கும் நல்ல இடம் பார்த்து வச்சுருக்காங்க. 4 பேருக்கு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவில் ஸ்டீலும் கண்ணாடியும் போட்ட நல்ல ஒரு டைனிங் டேபிள் சைடில் ஒதுக்கி போட்டிருக்கிறாங்க. சில்வர் கிரே கலரில் நிலத்தில் போட்டிருக்கக்கூடிய டைல்ஸு தான் வீட்டோட மதிப்பை இன்னும் கூட்டுது. கிராமப்புறங்களில் காணக்கூடிய சின்ன வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த அமைதியும் அன்பும் நம்மளுக்கு இன்னும் சந்தோஷத்தை கூட்டுது. வரவேற்பறைக்க பேக் சைடில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்காங்க. அதோட வலது பக்கத்தில் ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் வச்சுருக்காங்க. அழகும் கம்பீரமுமான ஒரு அழகான ஒரு குட்டி ஒரு பெட்ரூம் தான் இது. இதோட ஸ்பேஸு 100 Sqft இருக்குது. மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய விலை குறைஞ்ச கட்டன்களும் இவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு காணிச்சு தரக்கூடியது தான் இந்த வீட்டோட ரூமு. துணிகள் மடக்கி வைக்கிறதுக்கும் இங்கே ஒரு அலமாரா செய்து வச்சுருக்காங்க.
இந்த இதுக்கு இடையில தானே ஒரு ஸ்டடி டேபிளும் அவங்க கரெக்டாக இடம் பிடிச்சி வச்சுருக்காங்க. எவ்வளவு சின்ன வீடாக இருந்தாலும் மூளையை யூஸ் பண்ணி பொருட்களை வச்சோம்னா இடத்துலையே நம்ம வச்சு உபயோகிக்கலாங்கிறத இவங்க காணிச்சு கொடுக்குறாங்க. குறைஞ்ச செலவில் யாருக்குன்னாலும் இதேமாரி ஒரு அழகான ஒரு வீடை கட்டி முடிக்கலாம். ஆடம்பரங்களை கண்டு மயங்கி போகாத மாதிரி இருந்தால் நல்லது. இனி நம்ம ரெண்டாவது பெட்ரூமில் உள்ள டீட்டெயில்ஸை பார்ப்போம். அழகுக்குள்ள பொட்டும்படியும் இந்த வீட்டில் எங்கே பார்த்தாலும் தெரியுது. இந்த ரூமில் சொல்லும்படியாட்டு வேறு எதுவும் இல்லை. அதனால் நம்ம கிச்சனுக்கு பார்க்க போவோம். தலைக்கு மேலே தொங்கிட்டு கிடக்கக்கூடிய கடைக்கண்ணியில் மாட்டாமல் இருக்கணும் நம்மளோட வீடுகள். கிச்சனுக்கும் அந்த பெட்ரூமுக்கும் இடையில ஒரு அழகான ஒரு பாத்ரூம் அட்டாச் பண்ணியிருக்காங்க. 2 பேருக்கோ 3 பேருக்கோ நின்று சமைக்கக்கூடிய அளவுக்கு வசதியான ஒரு கிச்சன் தான் இங்கே வச்சுருக்காங்க. கிச்சன் ஸ்லாப்பில் கருத்த டைல்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே பேக்கில் போகிறதுக்கு ஒரு வாசல் போட்டிருக்கிறாங்க.
മൊത്തം ഈ വീടിൻ്റെ സ്ക്വയർ ഫീറ്റ് 416 Sqft ഉണ്ട്. ഒരു ഹാള്, 2 ബെഡ്റൂം, മറ്റേ ബാത്റൂം, കിച്ചൺ എല്ലാം ഉണ്ട്. നല്ല നല്ല രീതിയിൽ തന്നെ ചെയ്തെടുത്ത് എല്ലാവരും നല്ല അഭിപ്രായമാണ് പറഞ്ഞത്. എല്ലാത്തിനും നല്ല ടൈൽ, എല്ലാ മുറിയിലും ടൈൽ തന്നെ ഇട്ടിട്ടുണ്ട്. എൻ്റെ വീട്ടിൽ ഞാനും എൻ്റെ ഭാര്യയും എൻ്റെ 2 മക്കളുമാണുള്ളത്.
ഈ വീടിൻ്റെ പണി കഴിഞ്ഞപ്പോഴേക്കും ഒരു 5 ലക്ഷം രൂപയോളം ആയിട്ടുണ്ട്. ചെറിയൊരു വീടായിരുന്നു. ഒരു ഹാളും 2 ബെഡ്റൂമും അതിൻ്റെ കൂടെ ഒരു ബാത്റൂമും ഒരു കിച്ചണും ചെറിയ രീതിയിൽ ഒതുക്കി വെച്ചു. അതുകൊണ്ട് ഏറെ പ്രയോജനങ്ങളുണ്ട്. എല്ലാം നല്ല അടുക്കും ചിട്ടയോടെയും കൂടെ നോക്കി വെക്കാനും പറ്റുന്നുണ്ട്.
இந்த வீடும் வீட்டோட டீட்டெயில்ஸும் அப்புறம் ஓனரோட ஸ்பீச்சும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்கள் கருத்துக்களை என்னோட இந்த கமெண்ட் பாக்ஸில் தட்டி தெறிக்க விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.